ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். PAN 2.0 சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துடலாம். ஸோ PAN card வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, வருமான வரி கட்ட. ஸோ பேங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா பணம் எடுப்பதற்கு, ஸோ பணம் பரிமாற்றம் செய்வதற்கு என பல்வேறு நிதி சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம PAN card வந்து ரொம்ப வந்து அவசியம். ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு PAN card என்ற முறையில் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போ இனி வந்து பார்த்திங்கன்னா PAN 2.0 வழங்குவதற்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சரவை வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்குது. இந்த PAN 2.0 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்ன அப்டேட் வந்து இருக்குது அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். PAN 2.0 வந்து பார்த்திங்கன்னா QR code வந்து பார்த்திங்கன்னா அறிமுகம் வந்து செய்ய போகிறாங்க. இந்த QR கோடை யூஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வருமான வரி கட்டவோ, ஸோ டிஜிட்டல் சேவை மூலமாக நம்ம வந்து ஈஸியாக அண்டு குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா சேவைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். ஓல்டு PAN கார்டில் வந்து ஸோ எண் மற்றும் எழுத்து வடிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அடையாள குறியீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து கொடுத்துருப்பாங்க ஓல்டு PAN கார்டில். ஸோ இப்போ new PAN கார்டில் வந்து பார்த்திங்கன்னா QR code இருக்கும். இந்த 10 அடையாள குறியீடு வந்து பார்த்திங்கன்னா மாறாது, ஓகேங்களா. PAN card number வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நமக்கு வந்து QR code மட்டும்தான் பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகும், ஓகேங்களா. இந்த QR கோடை யூஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ வருமான வரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டிக்கலாம், ஓகேங்களா. ஸோ மற்றும் வந்து டிஜிட்டல் முறையில் எல்லாம் வந்து PAN கார்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர்லெஸ்ஸாக வந்துடும். டிஜிட்டல் முறையில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டியோடு வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ எந்த ஒரு பயமும் நம்ம வந்து பயப்பட தேவையில்லை, ஓகேங்களா. டிஜிட்டல் முறையில் வரதுனால ஃபுல் செக்யூரிட்டியோடு வந்து கொடுத்துருவாங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1435 கோடி வந்து பார்த்திங்கன்னா செலவிடப்பட அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. PAN 2.0 வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அட்டையை வந்து பெறுவதற்கு எந்த ஒரு காஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து வாங்கப்பட மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 78 கோடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா PAN card வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த PAN card வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. நமக்கு வந்து புதிய QR கோடோட நமக்கு PAN card வந்து வந்துடும், ஓகேங்களா. இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து QR கோடை யூஸ் பண்ணி ஸோ டிஜிட்டல் முறையில் வந்து பார்த்திங்கன்னா PAN card வந்து யூஸ் பண்ணி.